பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில், சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் நேற்றைய முன்தினம் துப்புரவு தொழிலாளின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து வீட்டில் மனித கழிவுகளை ஊற்றிட்டு போயிட்டுருக்காங்க. இதில் அவருடைய வீடு முழுவதுமாகவே நாசமடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீட்டை க்ளீன் கூட பண்ண முடியலை. அந்த வீட்டுக்குள்ளே போய் பத்திரிகையாளர்களும் சரி யூடியூபர்களும் சரி போய் வீடியோவே எடுக்க முடியலை. அந்த அளவுக்கு வீட்டில் பயங்கரமான ஸ்மெல்லு. எப்படி அவங்க அம்மா அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு தெரியல. இவங்க எப்படி வீட்டுக்குள்ளே போய் வீட்டு நிலைமையை சீர்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவருடைய வீடு ரொம்பவே மோசமடைஞ்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. சவுக்கு சங்கர் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி அளித்த பேட்டியில் அவர் ஒன்று சொல்லியிருந்தார். என்னென்னா, ஸ்டாலினுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் துப்புரவு தொழிலாளிக்குன்னு சொல்லி கழிவுநீர் வாகனங்களை கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பது கழிவுநீர் வாகனங்களை மத்திய மாநில அரசாங்கத்தோட நிதி உதவியில் வழங்கியிருக்காங்க அப்படின்னும், அதில் எண்பத்தி ஏழு பயனாளிகள் தான் உண்மையான பயனாளிகள்னும், மீதி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பயனாளிகள் செல்வ பெருந்தகையுடைய பினாமி. செல்வ பெருந்தகை யாருன்னா, அவர் தான் இப்போ தாம் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக செயல்பட்டுட்டு இருக்கார். இவரை மாற்றணுன்னு அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே சில வாரங்களுக்கு முன்னால் டெல்லியில் போய் முக்கிய தலைவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்படி கட்சிக்குள்ளேயும் ஒரு குழப்பம் செல்வ பெருந்தகையால். செல்வ பெருந்தகைக்கு எதிராக அவங்களுடைய காங்கிரஸ் கட்சியிலேயே உட்கட்சி பூசலும் நிலவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சவுக்கு சங்கர் அவருடைய அவர் அளித்த அந்த பேட்டியினால் இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மெட்ரோ வாட்டர் அவங்களும் சிஎம்டபிள்யூஎஸ்எஸ்பி அவங்களும் இணைஞ்சி ஒப்பந்தம் பண்ணி இந்த துப்புரவு தொழிலாளிக்கு வழங்கிய வாகனங்களில் பல முறைகேடுகள் இருக்குது. இந்த துப்புரவு தொழிலாளி இந்த துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு இருபதாயிரத்தை கொடுத்துட்டு மீதி காசு எல்லாத்தையும் செல்வ பெருந்தகை கமிஷன் அடிச்சிடுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ரொம்பவே பகிரங்கமாக ஆணித்தரமாக பேசியிருந்தார் சவுக்கு சங்கர். இது மட்டும் இல்லை, துப்புரவு தொழிலாளிகிட்ட ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தா அவங்க குடிச்சிட்டு படுத்துக்குவாங்க, வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்றத வார்த்தையையும் அவர் அந்த பேட்டியில் கொடுத்துருந்தார். இது பெரிய குற்றம் இல்லை அவர் பேசினது. அவர் சொன்னது தவறு அப்படின்னா இவங்க அவர் மேலே வழக்கு தொடுக்கலாம். நீதிமன்றம் அவரை என்ன சட்டத்துக்கு உட்பட்ட தண்டனை இருக்கோ அதை அவங்க வழங்குவாங்க. அதை விட்டுட்டு ரொம்பவே கோழைத்தனமாக சவுக்கு சங்கரும் அவங்களுடைய மனைவியும் வீட்டில் இல்லாத நேரத்தில் வயசான அவங்க அம்மா அந்த வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. அங்கே போய் முதல்ல சவுக்கு எங்கே, சவுக்கோடைய மனைவி எங்கே அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு பிறகு அந்த வீட்டில் வாசல்லிருந்து வீட்டோட பின்புறம் வரைக்கும் மனித கழிவுகளை அள்ளி வீசியிருக்காங்க. வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததையே ரொம்பவே பூதாகரமாக ஆக்கி அதை இன்றைக்கு வரைக்கும் அந்த கேஸ் நடந்துகிட்ருக்கு. இது அதை விட பல மடங்கு தவறுதலை பண்ணியிருக்காங்க. துப்புரவு தொழிலாளி அப்படிங்கிற போர்வையில் வந்தாங்க, ஆனால் அவங்களாம் துப்புரவு தொழிலாளி கிடையாது அப்படின்னும் பல தரப்பினரால் சொல்லப்படுது. அவங்க அந்த மனித கழிவுகளை வீசிட்டு அங்கேயே வீடியோ கால் பண்ணி சவுக்கு சங்கர்கிட்ட பேசுகிறாங்க. சவுக்கு சங்கரும் காவல்துறையோட கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் செய்து அங்கேருந்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு மேலே தான் அவங்க காவல்துறையும் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் காவல்துறைக்கும் இந்த விஷயத்தில் சம்பந்தம் இருக்குது. நாங்கள் இருக்கக்கூடிய வீடு நுங்கம்பாக்கம், அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடலாம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வரணும் அப்படின்னா. ஆனால் நாற்பது நிமிஷம் இவங்க லேட் பண்ணதுனால எங் எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, அவங்களும் இந்த சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் உடன்பாடோடு இருக்கிறாங்களா அப்படின்ற சந்தேகத்தையும் எழுப்பியிருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். இறுதியாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னுடைய சேனலை மூட போகிறேன் அப்படின்னும் அறிவிச்சிருந்தார். ஆனால் அதுக்கு பலர் ஆதரவு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் உங்களுக்கு சேனல் நடத்துகிறதுக்கு இடம் தரோம், நீங்கள் நடத்துங்க அப்படின்னு பலர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திமுக தலைமையிலான அரசு உடனடியாக இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றியிருக்காங்க, அதை வரவேற்கிறாங்க. இருந்தாலுமே இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படியெல்லாம் ஒரு அவலம் நடக்குதுங்கிற குற்றச்சாட்டையும் பொதுமக்களும் அரசியல் தலைவர்களுமே வைக்கிறாங்க. சீமான் அவர்களும் என்னுடைய முழு ஆதரவு என் தம்பிக்கு இருக்குது. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அவங்க சவுக்கு சங்கர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியே விமர்சித்து பேசியிருக்காரே, நீங்கள் அவருக்கு ஆதரவு தரேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அதாவது கருத்துக்களை பேசுகிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது, என்னை விமர்சனம் பண்ணுறதுல என்ன த எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒருத்தன் ஒருத்தன் நம்மளை விமர்சனம் பண்ணுறான்னா நம்ம வளர்ந்துட்டோன்னு அர்த்தம். அதனால் விமர்சனம் பண்ணுறது தப்பு இல்லை. எனக்கும் அவனுக்கும் கருத்தியல் ரீதியாக வே வேறுபாடுகள் இருக்கும், கொள்கை ரீதியாக வேறுபாடுகள் இருக்கும். அதுக்குன்னு இப்படி கோழைத்தனமாக போய் அவங்க வீட்டில் மனித கழிவுகளை அள்ளி வீசுறதுங்கிறது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் அப்படின்னு சீமானும் சவுக்கு சங்கர் அவருக்கு ரொம்பவே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. நிறைய பொதுமக்களும் கமெண்டில், யூடியூப்பில் கமெண்டில் நிறைய பேர் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சவுக்கு சங்கர் பேசுனது தப்பாகவே இருந்தாலுமே கூட துப்புரவு தொழிலாளிகள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு தன்னுடைய ஆதரவை பொதுமக்கள் அமோகமாக சவுக்கு சங்கர் அவருக்கு கொடுத்துருக்காங்க. பிரபல யூடியூபர்கள் கூட சவுக்கு சங்கருடைய விவகாரத்தை கையில் எடுத்து இன்றைய தினத்தில் பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த செய்தியானது தேசிய ஊடகங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கு. சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில் மனித கழிவுகளை அள்ளி வீசினது. இதுக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து செல்வ பெருந்தகைகள்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, இந்த விவகாரத்தில் உங்களுடைய தலையீடு இருக்காமே அப்படின்னு சொல்லி கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் வந்து இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, என் மேலே அப்படி சந்தேகம் இருந்தால் அவங்க வழக்கை சந்திக்கட்டும், வழக்கு சந்திக்கும் போது எனக்கு என்ன என் தரப்பில் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்ல போகிறேன், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் செல்வ பெருந்தகை அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் ரொம்பவே நொந்து போய் தன்னுடைய யூடியூபே நான் நிறுத்திட போகிறேன் அப்படின்னுலாம் அறிவிப்பு கொடுத்தாரு. ஆனால் பல பேருடைய ஆதரவு இருக்கிறதுனால மறுபடியும் யூடியூப்பை தொடர்ந்து ரன் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பொதுவாகவே அவருடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இருக்குது. அரசியல் மேடைகளில், விவாத மேடைகளில் அரசியலில் நடக்கக்கூடிய விவரங்களை ரொம்பவே விமர்சித்து பேசக்கூடிய சில நபர்களில் சவுக்கு சங்கர் அவர்களும் ஒருவர். அவருக்கு இந்த நிலைமை அப்படின்போது தமிழ்நாட்டில் அப்போ யாருமே பேசவே கூடாதா, பேசினாலே குத்தமா அப்படிங்கிறது கேள்வி மக்கள் எழ எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது திராவிட மாடலுடைய அரசாங்கத்தில் இது சரி கிடையாது, இவங்க செஞ்ச இந்த செயலை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். துப்புரவு தொழிலாளியாக கூட இருக்கலாம் ஒரு வேளை அங்கே வந்திருந்தவங்க, இல்லை துப்புரவு தொழிலாளிங்கிற போர்வையில் வேறு யாரோ கூட அந்த நபர்கள் வந்து செஞ்சுருக்கலாம் அந்த விஷயத்த. ஆனால் இது வந்து ரொம்பவே தவறு தான் இவங்க செஞ்சது. மனித கழிவுகளை ஒரு வீட்டில் அப்படி அள்ளி தெளித்து வீசிட்டு போயிட்டாங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட ரொம்பவே கடினம். எப்படி அதுக்குள் அவங்க வீட்டுக்குள்ளே எப்படி மக்கள் இருக்க முடியும், அவங்க எப்படி இருக் உள்ளே போக முடியும், வர முடியும்? ஒரு பத்திரிகையாளராலே வீடியோ எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க வீட்டுக்குள்ளே. இந்த சூழ்நிலையில் இந்த அளவுக்கு எப்படி அவங்க வந்து சரிப்படுத்தி வீட்டை அவங்க வச்சுருக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் மக்கள் சரமாரியாக எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்குது. இனி இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு நான் மாற்றப்பட்டிருக்கு. இனி சிபிசிஐடி தரப்பில் பல விளக்கங்களை கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தின் அடிப்படையில் தான் என்ன நடந்தது அப்படிங்கிற முழு விவரமும் தெரிய வரும். இது யா இதுக்கு யார் குற்றவாளி? ஒருவேளை சவுக்கு அவர் வந்து அளித்த அந்த பேட்டியினால் செல்வ பெருந்தகையோடைய ஆட்களா அப்படிங்கிற விவரமெல்லாம் இனிமே தான் இந்த விசாரணையில் வெளியே வரும். இல்லை உண்மையிலேயே இது இதுக்கும் சவு செல் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லையா அப்படிங்கிற தகவலெல்லாம் சிபிசிஐடி விசாரணையில் வெளியே வரும் அப்படின்னு பத்திரிகையாளரும் நம்புகிறாங்க, ஊடகங்களும் நம்புகிறாங்க. பொதுமக்களாகிய நம்மளும் வழக்கம் போல் இந்த விவகாரத்தை நம்புவோம். காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.